Hi, good morning. சூப்பரான ஃப்ரைடே லைவ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம மார்னிங்லேயே லைவ் வந்திருக்கோம். ஃபாஸ்ட்டாக எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த லைவ் பார்க்குறவங்களுக்கு சூப்பரான ஆஃபர் இன்னைக்கு இருக்குது. ஓகேவா? செமையான கலெக்ஷனோட உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான லைவ் லைவ் பார்த்து புக்கிங் பண்ணுறவங்களுக்கு சூப்பர் ஆஃபருமே உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஓகே, ஃபாஸ்ட்டாக லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட கலெக்ஷன்ஸ் அண்ட் ப்ரைஸ் எல்லாமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் லைக்ஸை கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஃபாஸ்ட்டாக லைவ் வந்துருங்கப்பா, எல்லாருமே ஃபாஸ்ட்டாக லைவ் வந்துருங்க. இன்னைக்கு ஃப்ரைடேன்றதுனால கொஞ்சம் பிஸி ஒர்க் போய்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். ஃபாஸ்ட்டாக லைவ் வந்துருங்க. ஓகேவா? லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், கிளியராக பார்த்துக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் அண்டு சூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்லேயுமே நம்ம கொடுக்க போகிறோம். Nandini sister hi, good morning sister. சூப்பரான கலெக்ஷன்ஸ், அதாவது என்ன கலெக்ஷன் சூப்பர் சூப்பர் சொல்கிறாங்களே என்ன அப்படின்னு நினச்சிங்கன்னா செட்டிநாடு காட்டன் குர்த்திஸ் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? Chettinad cotton kurtis and already நம்ம கொடுத்தோம்ல co-ord set, co-ord set collections, அதில் என்னென்ன அவைலபிள் இருக்கோ அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே இப்போ நான் லைவ்ல கொடுக்க போகிறேன். ஓகேவா? ஃபாஸ்ட்டாக எல்லாரும் வந்துருங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கொடுத்துட்டு இருந்தோம்ல khadi cotton side open kurtis, அதுவுமே நான் இன்னைக்கு லைவ்ல கொடுக்குறேன். காதி காட்டன் அது வந்து உங்களுக்கு கிளாத் ஃபுல்லாக வீவிங் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்து நம்ம வந்து ஒரு காட்டன் குர்த்திஸ் கொடுத்துருந்தோம். அதுவுமே உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் இன்னைக்கு நான் கொடுக்க போகிறேன். இன்னைக்கு லைவை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே உங்களுக்கு மோஸ்ட்லி காட்டன் கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மருக்குலாம் நீங்கள் வேர் பண்ணக்கூடிய காட்டன் கலெக்ஷன்ஸ் தான் இந்த லைவ்ல நான் கவர் பண்ண போகிறேன். லைவ் எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஓகேவா? கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு டென் லைக்ஸ் வரட்டும், நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். ஃபாஸ்ட்டாக லைவ் வந்து எல்லாருமே லைக்ஸ் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைவ் லிங்க் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் லைவ் வரும்போது ரொம்ப ஓகேவா, நிறைய பேர் லைவ்ல ஜாயின் பண்ணும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக லைவ் போகும். நீங்கள் ஃபாஸ்ட்டாக உங்கள் லைக்கை கொடுங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் லைக் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த லைவை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நிறைய கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிட்டே இருப்பேன். அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்லையும் கொடுப்போம். ஓகேவா? நம்மளோட ப்ரைஸ் எப்போவுமே சூப்பரான ப்ரைஸு, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அண்ட் புது புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன், நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே யூனிக்காக இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு, அதை விட அல்டிமேட்டாக இருக்கும், பெஸ்ட்டான ப்ரைஸாக இருக்கும். ஓகேவா? இன்னும் ஒரு ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுங்க. டென் நம்ம லைக்ஸ் கொடுங்க, ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க ஃபாஸ்ட்டாக.
ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுங்க. நம்ம செட்டிநாடு காட்டன் குர்த்திஸ் பார்க்க போகிறோம் இந்த லைவ்ல. செட்டிநாடு காட்டன் குர்த்திஸ் அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ குவாட் செட்ஸ் கலெக்ஷன்ஸும் இருக்குது. அண்ட் உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம கொடுத்த காதி காட்டனில் சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு கொடுத்தோம் இல்லையா, அந்த கலெக்ஷன்ஸுமே இப்போ நம்ம லைவ்ல காமிக்க போகிறேன். ஓகேவா? சூப்பரான கலெக்ஷன்ஸ். அண்ட் உங்கள் சைஸில் கிடச்சிச்சின்னா டக்கு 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 டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. ஓகே, சைஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா S M L X L double X L அஞ்சு சைஸஸ் இந்த லைவ்ல நம்ம கவர் பண்ண போகிறோம். அண்ட் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் ஃபுல்லி உங்களுக்கு X L and double X L X L சைஸில் தான் அவைலபிள் இருக்குது செட்டிநாடு காட்டன். ஓகேவா? செட்டிநாடு காட்டன் குர்த்திஸ் அவைலபிள் இருக்குது. அண்ட் இப்போதைக்கு எல்லாமே எக்ஸலாக எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதாவது வேறு சைஸ் வேணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. எக்ஸ் டூ டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கு வேறு சைஸில் இந்த கலெக்ஷன் வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேவா? Hi Arunachalam sister, hi. ஃபாஸ்ட்டாக எல்லாருமே லைக்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு லைவ்ல. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பியூர் செட்டிநாடு காட்டன் குர்த்திஸ். இதெல்லாமே ரொம்பவே பீக்கில் போய்கிட்டு இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. காட்டன் பொறுத்த வரைக்கும் இந்த சம்மருக்கு நல்ல பீக்கில் போய்கிட்டு இருக்கு. ட்வில் ப்ளூ பிராண்டோட செட்டிநாட் காட்டன் குர்த்திஸ் தான் நான் இப்போ ஷோ பண்ண போறேன். சூப்பர்வான கிரீன் ஷேட்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? சூப்பர்வான கிரீன் ஷேட், சூப்பர்வான உங்களுக்கு நெக் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த நெக் டிசைன் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. யாருக்கு வேணுமோ டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. எக்ஸல் சைஸ்ல அவைலபிள் இருக்கு. இதுலயே எனக்கு வேற சைஸ் வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு அவைலபிள் இருந்துச்சுன்னா புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். ஓகேவா? சூப்பரான பீஸ். உங்களுக்கு ஃபேப்ரிக் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு காமிக்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பரான செட்டிநாடு காட்டன் ஃபேப்ரிக். உங்களுக்கு நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டு பட்டு கிளாத் மாதிரி இருக்கும் இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது. ஸ்டிச்சிங் எல்லாமே உங்களுக்கு சூப்பர்வாக இருக்கும். குர்த்தியோட லென்த் எல்லாமே உங்களுக்கு ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் கிட்ட லென்த் வரும். பார்டருமே உங்களுக்கு கீழே வந்து இந்த மாதிரி பார்டருமே கொடுத்துருப்பாங்க. டாப்போட எட்ஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிக் பார்டருமே, அதாவது ஒரு ரெண்டு இன்ச் ஒரு டூ டு த்ரீ இன்ச் கிட்ட உங்களுக்கு இந்த மாதிரி பார்டருமே வரும். சூப்பர்வான குர்த்தி. பிடிச்சிருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ஓகேவா? ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதோட எம்ஆர்பி உங்களுக்கு தௌசண்ட் டூ டபுள் நைன், ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஃபார் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். ஓகேவா? இன்னைக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முந்நூற்றி இருபது ரூபாய். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. த்ரீ டுவெண்ட்டி பியூர் காட்டன் சம்மருக்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செஸ்ட்டை விட இப்போ உங்களுக்கு டூ டு ஃபோர் இன்ச்சஸ் வரைக்குமே இருக்கும். த்ரீ டுவெண்ட்டி மட்டும் தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு பேஸ்டல் கிரீன் கலர் ஷேடா சூப்பரான பீஸ், சூப்பரான piece. And three by four sleeve. ஸ்லீவ்லையுமே இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? எல்லா குர்த்திஸுமே உங்களுக்கு பார்க்குறத விட வேர் பண்ணும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஓகே, மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். பை டூ குர்த்திஸ் எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு குர்த்தி எடுத்தீங்கன்னா inside Tamil Nadu free shipping. Other states வந்து த்ரீ குர்த்திஸ் எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்த இந்த கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு ஆஃபரில் த்ரீ டுவெண்ட்டி மட்டும் தான். யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் டிசைன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டிசைன் அண்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாம்பழ எல்லோ கலர், சூப்பர்வான ஒரு எல்லோ ஷேடு, சூப்பர்வான ஒரு மாம்பழ எல்லோ. நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் நெக்கில் இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனபிள் டிசைனபிள் கிளாத்லேயே உங்களுக்கு ஸ்டிச்சிங் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சூப்பரான செட்டிநாடு காட்டன் ஃபேப்ரிக் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு சம்மருக்கு நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் ஸ்லீ டாப்போட எட்ஜஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதோட ஃபுல் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். Three by four sleeve and ஸ்லீவோட எஜஸ்லையுமே சேம் கிளாத் வந்து உங்களுக்கு பேட்ச் ஒர்க் வந்து அழகாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல் இன்டர்லாக் கலெக்ஷன்ஸ். எக்ஸலோட மெஷர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ஓகேவா? நாற்பத்தி நாலு இன்ச்சஸ் வரும். சேஃபர் சைட் நீங்கள் இது காட்டன் அப்படின்றதுனால ஃபார்ட்டி டூ இருக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஃபார்ட்டி டூ செஸ்ட் சைஸ் இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஓப்பன் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், குர்த்தியோட ஓப்பன் வியூ. ஓகேவா? And next piece S M L X L double X L அஞ்சு சைஸஸ் இந்த கலெக்ஷனில் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் அப்படின்றத வாட்ஸ்அப் வந்து கேட்டுட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. Just for three twenty plus shipping. Prema sister hi hi sister. Next நம்ம பார்க்கக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு க்ரீன் கலர். இது வந்து உங்களுக்கு ராமா கிரீன் சொல்லுவோம்ல அந்த கலர். செட்டிநாடு காட்டன் குர்த்திஸ். ஓகேவா? எல்லாமே உங்களுக்கு செட்டிநாடு காட்டன் குர்த்திஸ். இங்கே கொடுத்துருக்க கலருமே பார்த்துக்கோங்க, நல்ல ஒரு கோல்டன் கலர்ல இந்த இடத்துல உங்களுக்கு பேட்ச் ஒர்க் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? சூப்பரான பீஸு. பேக் சைடுமே உங்களுக்கு எந்த வித இதுவுமே தெரியாது. ஓகேவா? இந்த கிளாத் மேலேயே தான் அட்டாச் பண்ணியிருக்காங்க, அதனால உங்களுக்கு இஷ் எந்த வித இஷ்யூஸுமே வராது. ஓகேவா? சூப்பரான பீஸ். டுவெல் ப்ளூ பிராண்டோட collections thousand two double nine எம்ஆர்பியில் இருக்கக்கூடிய குர்த்திஸு ஜஸ்ட் இன்னைக்கு ஆஃபரில் த்ரீ டுவெண்ட்டிக்கே நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, ஸ்லீவ்லையுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. Pure cotton, pure cotton. And டாப்போட எஜஸ்லையுமே இந்த மாதிரி பார்டர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. லைனிங் வராது சிஸ்டர், இந்த கலெக்ஷன்ஸ்க்கு லைனிங் வராது சிஸ்டர். இது பியூர் காட்டன், உங்களுக்கு உங்களுக்கு லைனிங்லாம் வராது. செம்மையான பீஸு, டிரான்ஸ்பரண்ட்டாகவும் உங்களுக்கு இருக்காது. ஓகேவா? நான் நான் உள்பக்கம் கை வச்சிருக்கேன், உங்களுக்கு தான் தெரியல. இது வந்து டாப்போட ஃப்ரண்ட்டு. வீடியோ கிளியரா இல்லையா? ஹைட் ஆஃப் the kurti உங்களுக்கு ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். குர்த்தியோட ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். பேக் சைட் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பிளெயினாக தான் வரும். ஓகே, ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு இந்த பேட்ச் ஒர்க்கு, ஸ்லீவ்ல பேட்ச் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா டாப்போட எட்ஜஸ்லையுமே இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சூப்பர்வான குர்த்தி உங்களுக்கு just for three twenty plus shipping மட்டும் தான். வேணுன்றவங்க டக்கு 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 டக்குன்னு வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கிளியராக இருக்கா? ஒரு நிமிஷம்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாய்ஸ் கிளியராக இருக்கா? ஆடியோ வீடியோ விசிபிளாக இருக்கான்னு சொல்லுங்கள். ஆடியோ அண்ட் வீடியோ எல்லாமே விசிபிளாக இருக்கா? கிளியராக இருக்கா? ஆடியோ வீடியோ விசிபிளாக இருக்கா? கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் பீஸ் நம்ம ஷோ பண்ண ஆரம்பிச்சிடலாம். Okay, height of the kurti உங்களுக்கு ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரும் சிஸ்டர். ஓகேவா? நெக்ஸ்ட் பீஸ் நம்ம ஷோ பண்ணலாமா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய குர்த்தி சூப்பர்வான கலர், உங்களுக்கு டியூவல் ஷேட்ல வரும். இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் ஷேட் மாதிரியும் இருக்கும், க்ரீன் கலர் மாதிரியும் இருக்கும். டியூவல் ஷேடு சூப்பர்வான குர்த்தி. வீநெக் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த இடத்துல தெரியுதா? இந்த இடத்துல இந்த மாதிரி கட்டிங் போர்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்லிட்டட் ஸ்லிட்டட் மாதிரி அழகா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அழகா டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பர்வாக நெக் டிசைன் வந்து யூனிக்காக ஸ்டிச்சிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் வியூ இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? அண்ட் பார்டரில் இந்த மாதிரி ராணி பிங்க் கலரில் பேட்ச் ஒர்க்கும் ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் அட்டாச்சபிளாக வந்திருக்கும். Okay, Chettinad cotton kurtis just for three twenty plus shipping. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Come to WhatsApp seven. Next நம்ம பார்க்கக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர். ஓகேவா? Green with sky blue colour கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீனில் ஸ்கை ப்ளூ கலர் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு டியூவல் ஷேட் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸ்கை ப்ளூ கலர் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக டியூவல் ஷேடில் கொடுத்துருக்காங்க. அண்ட் சூப்பரான பீஸு. அண்டு ஸ்லீவ் டாப்போட எஜ்லேயுமே இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் ஒர்க் வந்திருக்கும். ஸ்லீவ்லேயுமே பார்டர் ஒர்க் வந்திருக்கும். சூப்பர்வான கலெக்ஷன். எது பிடிச்சிருந்தாலும் ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. எஸ்ஸோட measurements thirty six to thirty eight, M thirty eight to forty, L ஃபார்ட்டிலேருந்து forty two, X L forty two to forty four and double X L உங்களுக்கு forty four to forty six inches வரைக்கும் வரும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுன்றதை வாட்ஸ்அப் வந்து கேட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. சூப்பர்வான செட்டிநாடு காட்டன் குர்த்திஸ் நம்ம ஷோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ட் குரூப்லேயுமே பிக்சர் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பிக்சர்ஸ் பார்த்துட்டு கூட ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு குர்த்தி எடுக்கும்போது inside Tamil Nadu free shipping, other states பார்த்தீங்கன்னா த்ரீ குர்த்திஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங். லைக்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட லைக்ஸ் தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ஸ்.
அண்ட் செட்டிநாடு காட்டனில் நெக்ஸ்ட் நம்ம கலர் ஒரு ஹுட்டு கலர் மாதிரி, ஹுட்டு மீன்ஸ் மரக்கட்டைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேடு. சூப்பரான பீஸு. மெரூன் கலர் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது குர்த்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பராக இருக்குது, கிராண்ட் லுக்காக இருக்கும். நீங்கள் கோயிலுக்கெலாம் வியர் பண்ணுறதுக்கு நல்ல யூஸாக இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே செம்மையான குர்த்திஸை முந்நூற்றி இருபது மட்டுமே. பியூர் காட்டன் குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த சம்மருக்கு வியர் பண்ணுற மாதிரி காட்டன் குர்த்திஸ். பட் ஸ்வெட் ஆச்சுன்னா நல்லா அப்சர்வ் பண்ணும், அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே. Okay, three by fourth sleeve, ஸ்லீவோட எஜஸில் உங்களுக்கு சேம் இந்த மாதிரி மெரூன் கலரில் கான்ட்ராஸ்டாக பார்டர் ஒர்க் வந்திருக்கும். அண்ட் டாப்போட எஜ்லேயுமே இந்த பார்டர் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. Thousand two double nine M R P. நம்ம கொடுக்கக்கூடிய price three fifty free ship, three fifty plus shipping actual price. இன்றைக்கி நீங்கள் புக்கிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஃபார் த்ரீ டுவெண்ட்டி மட்டும் தான், முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் with shipping charges. Buy two kurtis inside Tamil Nadu free shipping. Other states பார்த்தீங்கன்னா three kurtis free shipping. Okay, subscribe பண்ணாதவங்க மேலே ரெட் கலரில் தெரிகிற பாக்ஸை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா குவாட் செட்ஸு. இது வரைக்கும் நான் செட்டிநாடு காட்டன் காமிச்சேன் இல்லையா? நெக்ஸ்ட் நம்ம குவாட் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். அதாவது டாப் வித் பேண்ட்டோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். டாப் வித் பேண்ட்டோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாம எடுத்துக்கோங்க உங்க சைஸ்ல கிடைச்சிச்சுன்னா. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் காமிக்கக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒயின் கலர் காமிக்க போறேன். ஒயின் கலர் சூப்பரான பீஸு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸஸும் சோல்டு. ஒரே ஒரு இந்த சைஸ் மட்டும் தான் இருக்கு. இது வந்து எஸ் சைஸு. ஓகேவா? எஸ் சைஸில் மட்டும்தான் இந்த குர்த்தி உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. குர்தா வித் பேண்ட்டு. ஓகேவா? பேண்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு slub cotton material, slub cotton material. Okay, நல்ல ஒரு பியூர் காட்டன் மாதிரி உங்களுக்கு நல்ல திக்கான ஃபேப்ரிக்கு, காட்டன் மெட்டீரியல் செம்மையாக இருக்கும். உங்களுக்கு ஷர்ட் காலர் டைப்பில் வந்திருக்கும். இதோட குர்த்தியோட லென்த் உங்களுக்கு thirty six to thirty seven inches தான் வரும். குர்த்தி லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லென்த்து ஷார்ட்டாக இருக்கும். ஷார்ட்டாக வியர் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னா இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஷார்ட் லென்த்தில் வரக்கூடிய டாப் வித் பேண்ட்டு. இதோட பேண்ட் உங்களுக்கு பஞ்சாபி ஸ்டைலில் கொடுத்துருப்போம். பேண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக பட்டியாலா வியர் பண்ணுவீங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பர்வான கலெக்ஷன். பேண்ட் நல்லாவே கிராச் லென்த்துமே நீட்டாக கொடுத்துருப்போம். பஞ்சாபி ஸ்டைல் மீன்ஸ் இந்த இடத்துல நல்லா பஃப் வர மாதிரி இருக்கும். பேண்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு சம்மருக்கு. எஸ் சைஸ் மட்டும் அவைலபிள். இதோட மெஷர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா thirty four to thirty six, முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஆறு சைஸ் இருக்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் தேர்ட்டீன் டு எயிட்டீன்குள்ளே பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக சூட் ஆகும். இல்லை நீங்கள் ரொம்ப லீனாக இருப்பீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் சைஸ்னால் இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகே, நீங்கள் அவாசால எக்ஸ்ட்ரா ஸ்மால் வியர் பண்ணுற கஸ்டமராக இருக்கீங்கன்னா இந்த சைஸ் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சூப்பரான பீஸு. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்டு இருந்தது ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். சிங்கிள் செட்டே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். Four fifty single set free shipping. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக்ஸு. ஓகேவா? Limited stocks, four fifty free shipping. ஃபாஸ்ட்டாக கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பீஸ் பார்த்தீங்கன்னா சேம் அஸ் எஸ் மெஷர்மெண்ட்ஸில் உங்களுக்கு நெக்ஸ்ட், அதாவது thirty four to thirty six size இருக்கிறவங்க எடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. ஓகேவா? நிறைய பேருக்கு இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ஆன்லைன்லேயும் கிடைக்காது. ஸ்மால் சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ், எக்ஸ்ட்ரா ஸ்மால் இதெல்லாம் கிடைக்காது. நம்ம சேனலில் ரெகுலராகவே இந்த சைஸஸ்லாம் கொடுத்துட்ருப்போம். இது நல்ல ஒரு மரூன்னு சொல்ல முடியாது, ஒரு குங்குமப்பூ கலர் மாதிரி. ஓகேவா? சூப்பரான கலர், சைனீஸ் காலர் நெக்கில் V cut, thirty six to thirty seven inches length வரும் குர்த்தியோட லென்த்து. பேண்ட்டோட லென்த் உங்களுக்கு thirty eight to thirty nine inches வரும். Punjabi style pant, right side உங்களுக்கு பேண்ட்டில் பேக்கெட்ஸ் வரும். ஓகேவா? பேண்ட்டில் வந்து ரைட் சைட் பேக்கெட் வரும். Just for four fifty free shipping all over India. இந்த கலெக்ஷனு இது வந்து நல்ல ஒரு ரயான் ஃபேப்ரிக்கில் வரக்கூடிய மெட்டீரியல். ஓகே, ரயான் மெட்டீரியல் உங்களுக்கு வியர் பண்ணும்போது காட்டன் ஃபீல் கொடுக்கும். செம்மையான piece, super collections, full interlock பண்ணி வரும். நீட்டான கலெக்ஷன்ஸ். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ஓகேவா? சூப்பரான piece. Thirty four to thirty six size இருக்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணிக்கலாம். Thirty four to thirty six chest measurements. And next நம்ம பார்க்கக்கூடிய கோஆர்ட் செட் பார்த்தீங்கன்னா ஷர்ட் காலர் டைப்பு. இதில் அவைலபிள் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் இருக்குது. அதாவது எஸ் சைஸ் அவை அதாவது thirty four to thirty six, extra small, S, M, L இந்த நாலு சைஸ், அதாவது எஸ்எம்எல் எக்ஸ்எல் நாலு சைஸஸ் அவைலபிள். பட் அவாசா விட ஒரு சைஸ் பிக்கராக எடுத்துக்கோங்க. நீங்கள் அவாசாவில் என்ன எடுப்பீங்களோ அதை விட ஒரு சைஸ் பிக்கராக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அதில் எக்ஸ்ட்ரா ஸ்மால் எடுக்கிறீங்கன்னா இதில் எஸ் சைஸ் எடுத்துக்கோங்க, கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நான் ஷோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா எஸ் சைஸு. இதோட மெஷர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா thirty four to thirty six inches S வந்து, எம் வந்து thirty six to thirty eight, L வந்து உங்களுக்கு thirty eight to forty, X L வந்து ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி டூ. இந்த மெஷர்மெண்ட்ஸ் படி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அவாசால என்ன எடுக்கிறீங்களோ அதோட ஒரு சைஸ் பிக்கராக எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேவா? Four fifty only for four fifty. Two P two sets three sets நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் டிஸ்கவுண்ட்ஸும் கொடுக்குறேன். ஓகேவா? இதுலேயே இந்த கலெக்ஷன்லேயே நான் டூ செட்ஸ் எடுத்துக்கிறேன், எங்கள் சிஸ்டருக்கு ஒன்று எனக்கு ஒன்று, இல்லை என் ஃப்ரெண்டுக்கு ஒன்று எனக்கு ஒன்று, அந்த மாதிரி நீங்கள் மல்டிபிள்ஸ் எடுக்கும்போது இதுலேயுமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நான் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? சூப்பர்வான set collections just four fifty மட்டும்தான். சிங்கிள் செட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். இதே நீங்கள் டூ செட்ஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு குர்த்தியோட ரேட்டை ஒரு செட்டோட rate four twenty five four twenty five ரேட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? ரெண்டு செட் எடுக்கும்போது ஒரு செட்டோட rate four twenty five plus four twenty ஃபைவ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா?
இதில் வந்து உங்களுக்கு அவைலபிள் எஸ்எம்எல் எக்ஸ்எல் நாலு சைஸஸ் அவைலபிள். அண்ட் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக பார்த்துட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. சைஸ் இஷ்யூக்கு ரிட்டன் ஆப்ஷன்ஸ் கிடையாது. இதோட பேண்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். இது நல்ல ஒரு ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சூப்பரான ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் டாப் ரொம்ப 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 டாப் நாச்சாக இருக்குது. சூப்பராக இருக்குது கலெக்ஷன். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஃபேப்ரிக் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு. சரி, சாஃப்ட் மெட்டீரியல் வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேவா? மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே இன்னைக்கான ஆஃபர்ஸ். ஆஃபர் இருக்கும்போதே அள்ளிக்கோங்க. அண்டு நெக்ஸ்ட் நம்ம கா காட்டன் ஃபேப்ரிக்ல வீவிங் பண்ணது கொடுத்துருந்தோம். சீக்வன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரி குர்த்திஸ் காம் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். அதில் என்னென்ன சைஸஸ் இருக்குன்றத பார்த்துடலாம். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது லைட். இது எல்லாமே லைட் கலர் ஷேட்ஸில் தான் வரும். ஓகேவா? லைட் கலர் ஷேட்ஸு இது மாதிரி V neck pattern cotton kurti ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாகவே குர்த்தியோட லென்த் ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். வித் சைடு பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதுக்கு நீங்கள் எல்லாத்துக்குமே இப்போ நான் காமிக்கக்கூடிய வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரே ஒரு ஒயிட் லெகின் வச்சிருந்தாலே போதும், தாராளமாக இதுக்கெல்லாம் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 சூப்பர்பான collections. Three by four sleeve. ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட் கொடுத்துருப்பாங்க அழகா. ஓகேவா? டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ்க்கான ப்ரைஸ் நம்ம ஆக்சுவல் கொடுத்துட்டு இருந்தது த்ரீ டுவெண்ட்டி கொடுத்துட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு டூ எயிட்டி ருபீஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இருநூத்தி எண்பது ரூபாய். இந்த லைவ்ல நீங்கள் எனி டூ பீஸ் எடுக்கும்போது free shipping inside Tamil Nadu. Other states பார்த்தீங்கன்னா பை த்ரீ ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? ரெண்டு குர்த்தி எடுத்தீங்கன்னா free shipping inside Tamil Nadu. Other states பார்த்தீங்கன்னா மூணு குர்த்தி எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் குர்த்தி எடுத்தீங்கன்னா முப்பது ரூபாய் ஷிப்பிங் வரும். ஓகேவா? இதில் அவைலபிள் சைஸஸ் சொல்லிடுவா. சுகன்யா சிஸ்டர் டபுள் எக்ஸ்எல் இருக்குதான்னு கேட்குறீங்க. இதில் அவைல் இதில் வந்து அவை அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா எம் எம் மட்டும் தான். இந்த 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 கலரில் பார்த்தீங்கன்னா எம்ல மட்டும் த்ரீ பீஸ் இருக்கு. ஓகே, இந்த கலரில் உங்களுக்கு எம்ல மட்டும் த்ரீ பீஸ் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது சேம் நெக் டிசைனில் உங்களுக்கு அனதர் கலர். ஓகேவா? அனதர் கலர், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேடு. இதுக்குமே நீங்கள் ஒயிட் லெகின் பேர் பண்ணிக்கலாம். இதில் அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா எஸ் எம் எக்ஸ்எல். எக்ஸ்எல்லோட மெஷர்மெண்ட்ஸ் உங்களுக்கு forty two to forty four inches வரும். நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி நாலு இன்ச்சஸ் வரும். சூப்பர்வான ஃபேப்ரிக், மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு. தெரியுதா? கிளாத் தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோவில் வீடியோ நல்லா கேப்சர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா? செம்மையான பீசஸ், மிஸ் பண்ணிடாமல் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஆஃபரில் டூ எயிட்டிக்கு எடுத்துக்கலாம்.
S M and X L மூணு சைஸஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. இந்த இந்த கலரில் ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் குர்த்தியோட லென்த் வரும். சைட் ஸ்லிட் குர்த்திஸ் எல்லாமே. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். அண்ட் நெக்ஸ்ட் கலர் இந்த கலர், இது ஒரு ஆஷ் கலர் மாதிரி. ஓகேவா? இதோட நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட் நெக்கில் வரக்கூடிய குர்த்தி. அவைலபிள் சைஸஸ் உங்களுக்கு, சாரி சிஸ்டர் டபுள் எக்ஸ்எல் இதில் இல்லை, இதில் டபுள் எக்ஸ்எல் இல்லை. அண்ட் இன் ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா எம் எஸ் எம் எக்ஸ்எல் மூணு சைஸஸ் அவைலபிள். இதுலேயுமே உங்களுக்கு எஸ் எம் எக்ஸ்எல் மூணு சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் காமிச்ச செட்டிநாடு குர்த்திஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே X L and double X L all sizes available. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுன்றதை பார்த்துட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். அண்ட் அவாசா குர்த்திஸில் இன்னுமே நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. மல்டிபிள்ஸ்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கிறதுனால இன்னுமே நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் தாராளமாக அவாசால பர்ச்சேஸ் பண்ணாதவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபேப்ரிக் குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும். அவாசா கலெக்ஷன்ஸு மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு அவாசாவுமே அவைலபிள் இருக்குது. ஓகேவா? இதெல்லாமே அவாசா கலெக்ஷன்ஸ். நீங்கள் அவாசா லைவ் பார்க்காதவங்க தாராளமாக நீங்கள் அவாசா லைவ் போய் பார்த்துட்டு கூட புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். மல்டிபிள்ஸ் இருக்கு. செட்டாக வியர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் அண்ட் இந்த எல்லோ கலர் இதெல்லாமே நீங்கள் செட் ஒரு ஏழு எட்டு பேர் ஒரே மாதிரி வியர் பண்ணணும், பத்து பேர் ஒரே மாதிரி வியர் பண்ணணும்னா தாராளமாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு சூட் ஆகும். ஓகே, ஏன்னா மல்டிபிள்ஸ் இருக்கு, தாராளமாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஆல் சைஸஸ் அவைலபிள். அதனால நீங்கள் தாராளமாக புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். பாட்டம் வியர் இருக்குது சிஸ்டர், பாட்டம் வியர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். குர்த்தி பேண்ட்ஸ் இருக்குது, லெகிங்ஸ் இருக்குது. அண்ட் வந்து உங்களுக்கு வேற என்ன இருக்கு எனக்கே கன்ஃபியூ. ஆங்கிள் லென்த் லெகிங்ஸ் இருக்கு அண்ட் ஃபுல் லென்த் லெகிங்ஸ் இருக்கு, குர்த்தி பேண்ட்ஸ் இருக்கு. ஓகேவா? ஓகே, இன்னைக்கு ஒரு ஷார்ட் லைவ் தான். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சு, ப்ரைஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக்ஸ் கொடுத்துக்கோங்க. அண்ட் ஆஃபர்ஸ் எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னைக்கு ஈவினிங் ஒரு லைவ் டைம் இருந்துச்சுன்னா கொடுக்குறேன். ஓகே, பேக்கிங் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு டைம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நான் ஈவினிங் ஒரு லைவும் கொடுக்குறேன். ஓகேவா? Thank you, thank you so much and thank you.